ஹாய் மக்களே, welcome to PKM Lakshmi channel. நம்ம சேனலில் வந்து கார்டன் வீடியோ போட்டு திட்டக்கட்ட 2 வாரம் ஆகிப்போச்சு. ஏன்னா ஃபுல்லாக அங்கே இங்கேன்னு சுற்றிட்டே இருக்கிறேன். அதனால் கார்டன் வீடியோ போடவே முடியல. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 8-9 நாளாக நான் மாடியில் தண்ணியே ஊற்றலை. போகும்போது நிறைய தண்ணி ஊற்றிட்டு போனேன். 9 நாள் கழித்து நான் நிஜமாக நினச்சேன் பாதி செடி காலி ஆகி போச்சுன்னு. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா செம்மையாக எல்லாமே பூத்துருக்கு, ரொம்ப அழகாக இருக்குது. பக்கத்து வீட்டுக்காரங்க ஒரே ஒரு நாள் மட்டும்தான் தண்ணி விட்டாங்க. மீதி அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு போயிட்டாங்க. இது பாருங்கள், டிசம்பர் செடி நல்லா டார்க் வயலட்டு, அதுக்கப்புறம் வந்து லைட் பிங்க்கு, 2 கலர் 3 கலர் இருக்குது. இந்த 2 மட்டும்தான் இப்போ பூத்துட்ருக்கு. இன்னொன்று வந்து இப்போ தான் கொஞ்சம் க்ரோத் ஆகிட்டு இருக்குது. இது வந்து ஒருத்தங்க ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு கொடுத்தாங்க, கொரியர் பண்ணி விட்டாங்க. கட்டிங்கு விதை எல்லாமே அமுச்சு விட்டாங்க அந்த சிஸ்டர். இந்த செடியை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அவங்க ஞாபகம் வந்துடும். பூவை பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் அப்படியே பார்த்தாக்கா மனசில் ஏதாவது கஷ்டம்னாக்கா அப்படியே காற்று மாதிரி பறந்து போயிடும். அவ்வளோ அழகாக இருக்குது. நான் வந்து ரொம்ப டிப்ரெஷன் ஆனாக்கா சும்மா என்கிட்ட ரொம்பவும் நிறையவும் பிளான்ட் இல்லை, இருந்தாலுமே அதுக்கு நான் சரியாக உரமும் கொடுக்கறது கிடையாது. அதே மாதிரி தண்ணியும் நினச்சா 2 நாளைக்கு ஒரு வாட்டி கொடுப்பேன், அவ்வளோதான். ஆனால் எனக்கு வந்து கார்டனும் பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையும் செய்யணுன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, ஆர்வம்பாங்க இல்லையா, அந்த ஆர்வத்தில் எனக்கும் ஹெல்த் இஷ்யூ நிறைய இருக்குது. இருந்தாலும் இந்த அழகெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் மாடியெல்லாம் வந்து நீட்டாக வச்சு நிறையா பிளான்ட்டு, அதாவது ஃப்ளவர் பிளான்ட்டு வச்சு நிறையா உரம் கொடுக்கணுன்னு ஆசை. என்னால் மெயின்டைன் பண்ண முடியாமல் அப்பப்போ போட்டுட்டு அடிக்கடி வந்து ஊருக்கு போகிறனால எனக்கே இன்ட்ரெஸ்ட் முதக்கி கம்மியாயிடுச்சுங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நான் செடியெல்லாம் காஞ்சி போயிருக்கோம். இதுக்கு மேலே மாடி தோட்டமே வைக்க வேணாம், அடிக்கடி ஊருக்கு போகிறோன்னு பார்த்தாக்கா நல்லா சூப்பராக பார்த்திங்கன்னா காஞ்சாலும் சாகாமல் இருக்குது. பாருங்கள், நம்ம லவ் வந்து செடி மேலே எவ்வளோ கொடுத்துருந்தாக்க அது நமக்காக சாகாமல் இருக்குது பாருங்கள். நான் அப்படி தான் நினைக்கிறேன். நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். எங்கள் வீட்டுக்கார்கிட்ட வந்து நான் சொல்லிகிட்டே இருந்தேன், நான் ஆசையாக செடி வளர்த்திட்டு இருக்கிறேன் அப்படின்னு இப்படி விட்டுட்டு வந்துட்டேனே, எல்லாம் காலியாக இருக்கும் அப்படின்ட்டு. இதெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. எனக்கு அடீனியம்னா ரொம்ப பிடிக்கும். அதில் நிறைய கலர்ஸ் வந்து வாங்கணும்னு இருக்கிறேன். ஒரு சின்ன இடம் ஒன்று இருக்குது ஊரில். அந்த இடத்துல தான் வந்து கொண்டு போய் எல்லாமே வைக்கணும். எல்லா கலர் வெரைட்டி கிட்டத்தட்ட 500 வெரைட்டி வச்சுருக்கணும் ஒரு ஆசை. ஆனால் வந்து கலெக்ஷனும் அந்த அளவு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நம்ம தேடி பிடிச்சி ஒன்றொன்னா வந்து கலெக்ட் பண்ணணும். இப்போ வந்து இந்த இடம் சூழ்நிலை நமக்கு வந்து பாப்பா 10ங்கிறனால பெருசாக என்னால் வந்து கேர் பண்ண முடியல.
என்னோடய மாடி தோட்டத்துக்கு பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கார் சப்போர்ட்டும் கிடையாது, என் பொண்ணு சப்போர்ட்டும் கிடையாது. அவள் 10th, அவளுக்கு நிறைய ஹோம்ஒர்க் இருக்குன்னு அவளை நான் டிஸ்டர்ப் பண்ணுறதே கிடையாது. நல்லா இருக்கும்போது தண்ணி விடுவேன், நல்லா இல்லைன்னா அப்படியே போட்டு வச்சுருவேன். இந்த ரோஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் பூத்தாக்க. அப்புறம் என்கிட்ட வந்து ஒயிட்டே இல்லை சுத்தமாகவே. அது வந்து ஒயிட்லேயே வந்து லைட் பிங்கோடு இருந்தது. ஃபுல் ஒயிட் வேணும்னு சொல்லிட்டு இதை வாங்கி இப்போ தான் சின்ன கன்று வச்சுருக்கேன். நல்லா பெருசாகணும். இதுவும் பாருங்கள், நிறையா நான் ஊரில் இருக்கும்போது ஃபோட்டோஸ்லாம் அனுப்பிச்சி விட்டாங்க. எனக்கு அந்த ஃபோட்டோ வந்து இதில் செட் பண்ண முடியல, வீடியோ ரொம்ப பெருசாகிருச்சு. அதில் ஜாயின் பண்ண எனக்கு தெரியல, பாப்பான்னா ஜாயின் பண்ணி கொடுப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு எல்லாம் காஞ்சி போயிடுச்சு. இதுக்கு மேலே தான் எனக்கு நாளையிலேருந்து பயங்கர வேலை. எல்லாம் அந்த பூவெல்லாம் பார்க்கும்போது தெரியுது, எங்கடி என்னை விட்டுட்டு போயிட்ட ஒரு வாரம், எல்லாம் தண்ணி இல்லாமல் காஞ்சி போயிடுச்சு. எனக்கு ஃபுட்டு தான் கொடுக்கறது கிடையாது, தண்ணி கூடவா கொடுக்க மாட்டேங்கிற மாதிரி எனக்கு கேட்குற மாதிரி இருந்தது. ஏன்னா அதுக்கு உரமும் நான் கொடுக்கறதே கிடையாது, தண்ணி மட்டும் விட்டுக்கிட்டே வர்றேன். அதனால் எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இனிமேல் தான் மெயின்டைன் பண்ணணும். 2 நாள் ஃபுல்லாக வந்து எல்லாத்துக்கும் மருந்து அடித்து விடணும். மருந்துனாக்கா தேமோர் கரைசல் கொஞ்சம் அடித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மாடியெல்லாம் க்ளீன் பண்ணணும்னு இன்னைக்கு கொஞ்சம் க்ளீன் பண்ணேங்க. க்ளீன் பண்ணும்போது பேரதிர்ச்சி, அதை நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த பூவெல்லாம் பார்க்கும்போது இது பேப்பர், சாதாரண பேப்பர் பூ தான். ஆனால் இது கொத்து கொத்தாக பார்க்கும்போது அப்படியே மனசுக்குள்ளே அப்படியே ஒரு பட்டர்ஃப்ளை பறக்கிற மாதிரி அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்குது. எனக்கு வந்து மனுஷங்களே எனக்கு சுத்தமாக, அதாவது எல்லாரையும் சொல்லலை, சில பேர் சுயநலவாதிகள், அப்புறம் அந்த மாதிரி ஆளுங்க கூட பேசுகிறத காட்டிலும் இந்த பிளான்ட்டு கூட பேசுகிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு இந்த பிளான்ட்டு கூட பேசுகிறது, இந்த பிளான்ட்டை பார்த்துட்டே இருக்கிறது ரொம்ப லவ் பண்ணுவேன். பிளான்ட் லவ்வரு அவ்வளோ. எங்கேயாவது போகிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அங்கெல்லாம் கூச்ச நாச்சமே நான் பார்க்கவே மாட்டேன். என்னடா இது ஒரு ஏஎஸ்பி ஒய்ஃபு வந்து இந்த மாதிரி பிளான்ட்டு கேட்குறாங்க, எங்கே போனாலும் சரி யார் என்ன பிளான்ட் வச்சாலும் எனக்கு இது கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டே வந்துகிட்டே இருப்பேன். அவங்க என்ன நினப்பாங்க அப்படின்லாம் நான் யோசிக்கவே மாட்டேன். அது நர்சரியிலே நம்ம வாங்கிடலாம். இருந்தாலும் நம்ம கண்ணு முன்னாடி அந்த பிளான்ட்டை பார்க்குறோம்ல, அது முதல்ல நம்ம வீட்டுக்கு கொண்டு வரணுங்கிற மாதிரி தான் இருந்தது. இன்றைக்கி பாருங்கள், ஒரு பெரிய சோகம் ஆகிப்போச்சு எனக்கு. ஃபுல்லாக வந்து தண்ணியே இல்லாமல் இவ்வளோ சூப்பராக வந்துட்டு இருந்தது. 10 நாளாக தண்ணி இல்லாமல் இருந்தது. இப்போ நான் வந்து தண்ணி ஊற்றுறேங்கிற பேரில் இவ்வளோ பெரிய பிளான்ட்டையுமே நான் உடச்சி எடுத்துட்டேன், தனியாக உடச்சிட்டேங்க. எனக்கு அப்படியே மனசே ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. இதை வளர்கிறதுக்கு எனக்கு 3 மந்த் ஆச்சு. எல்லாம் நிறையா மொட்டு, நிறையா பிஞ்சு ஏகப்பட்டது இருக்குது சொரக்காயில். அந்த சொரக்காய் பிளான்ட்டு காலியாகி போச்சு. எனக்கு ரொம்ப இதுலேருந்து நான் விதை எடுக்கணுங்கிற இருக்கிற 2 விதை போட்டேன். அந்த 2 விதையில ஒன்றே ஒன்று தான் வந்திருக்கு. அந்த ஒன்றை வளர்த்தி ஃபஸ்ட்டு ஒரு காயை எடுத்துட்டு ரெண்டாவது காயை நான் விதைக்கி விடணும்னு ரொம்ப நினச்சிட்டே இருந்தேன். கடைசியில் பார்த்தா இப்படி ஆகிப்போச்சு. எனக்கு ரொம்ப சங்கட்டமாக இருந்தது. சரி ஓகே அப்படின்னு கண் திருஷ்டி மாதிரி நினச்சிட்டு விட்ருவோம் அப்படின்ட்டு அப்படின்ட்டு இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதாவது பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ ஆசையாக இருக்கும். சாப்பிட்றோமோ இல்லையோ இதை பார்க்கணும், அவ்வளோதான். அந்த கொப்பு, அந்த கத்திரிக்காய் வெயிட்டே தாங்காமல் அது உடஞ்சி போயிருந்துருக்கு. இது அப்படியே ஒன்று பெருசாக இருக்கிறத விதைக்கு விட்டு இந்த ரெண்டுமே பிஞ்சாக இருக்குது. அப்புறம் அவரைக்காவும் நல்லா இந்த கிளைமேட், இது அவரைக்காய் சீசன் தான். இந்த கூலிங்க்கு வந்து அவரைக்காய் சூப்பராக வளரும். வெயில் காலத்தில் அவ்வளோவா வராது. செடி அவரை எந்த சீசன்லேயுமே வரும். ஆனால் வந்து கொடி அவரை மட்டும் பார்த்திங்கன்னா இந்த சீசனுக்கு மட்டும்தான், மார்கழி மாதம் தை மாதம் மட்டும்தான் நிறைய காய்ப்பு கொடுக்கும். நான் யோசிச்சுட்டே இருந்தேன், இந்த போன மாதமே வந்து இதுக்கு உரம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு டைமே இல்லை. பாருங்கள், சின்ன குட்டி தொட்டியில் தான் வச்சுருக்கேன், சின்ன தொட்டியில் வச்சுருக்கேன். நிறையா காய்ப்பு பிடிச்சிருக்கு. இதே நான் கொஞ்சம் நல்லா பெருசாக வச்சு அதுக்கு உரம் கொடுத்தேன்னா எவ்வளோ காய் கிடைக்கும்னு பாருங்கள். ஆனால் வந்து இதில் நிறைய பேருக்கு விதைக்காக அப்படியே விட்டு வச்சுருக்கிறேன். அப்புறம் எல்லாருக்குமே விதை வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேங்க. நான் என்னன்னாக்கா நான் எல்லாருக்கும் சொல்லியிருந்தேன் ஒரு 50 நம்பர்ஸ்க்கு வந்து ஃப்ரீ பிளான்ட்டு ஃப்ரீ சீடு கொடுக்கலான்னு. ஆனால் நம்ம சேனலை வந்து ரெகுலராக பாருங்கள், ரெகுலராக வந்து லைக் போடுங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் யாரும் வந்து ரெகுலராக 1000 பேர் பார்த்தா கூட அதில் ஒருத்தர் கூட வந்து தொடர்ச்சியாக நம்ம வீடியோவை பார்க்கறது கிடையாது, லைக்கும் போடுறதில்ல. நான் அதில் வீடியோவில் சொல்லும் போதே சொல்லியிருப்பேன், எல்லாருமே லைக் போட்டு அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எல்லாருக்கும் வந்து ஃப்ரீ பிளான்ட்டு கொடுக்குறேன்னு. அவங்க அந்தந்த நேரம் மட்டும்தான் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறாங்க, இன்றைக்கி என்ன வீடியோ போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரே ஒருத்தங்க மட்டும்தான், ஒருத்தங்க மட்டும் ரெகுலராக நம்ம வீடியோவுக்கு வந்து லைக் போடுறாங்க, நம்ம வீடியோவை வந்து ரெகுலராக பார்க்குறாங்க. எனக்கு வந்து அது பார்த்தாக்கா எனக்கு தெரியும் எந்த இடத்துல ஸ்கிப் பண்ணி பார்த்துருக்காங்க, எந்த இடத்துல வந்து யார் லைக் போட்டிருக்காங்க எல்லாமே வந்து எனக்கு வந்து யூடியூப்பில் தெரியும். ஒருத்தங்கம்மா இத்தனை நம்ம விதை வந்து எவ்வளோ பேருக்கு, நிறைய பேருக்கு கொடுத்துருக்கோம், 500 பேருக்கு கொடுத்துருக்கோம். இருந்தாலும் யாரும் நம்ம சேனலை வந்து தொடர்ச்சியாக பார்க்கல. ஏன்னா எனக்கே சில நேரம் என் சேனலில் என்ன போடுறது, என்ன கண்டென்ட்டு போடுறதுன்னு தெரியாமல் போட்டதே போட்டுட்ருக்குறேன், பேசுனதே பேசிகிட்ருக்கேன். எனக்கே வந்து பார்க்க பிடிக்கலங்கும்போது மற்றவங்கள ஏன் சொல்லணும் அப்படிங்க. சரி, நமக்கு ஒரு ஆசை, யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணணும். அதே நேரம் வந்து என்ன கண்டென்ட் போடுறது, ஒரே இது பார்த்துட்டே இருந்தால் யாருக்கு தான் போர் அடிக்காது. சரி பரவாயில்லங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி இப்போ ஒருத்தங்களுக்குன்னு நான் அனுப்ப முடியாது, அந்த ஒருத்தங்களுக்கு இப்போ நான் கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா நான் சொன்னதுக்காக ரெகுலராக வந்து பார்க்குறாங்க, ரெகுலராக வந்து லைக் போட்டுட்ருக்காங்க. அதனால் அவங்களுக்கு கொடுக்கும்போது இப்போ எல்லாருக்குமே அடுத்த டைம் வந்து என்னென்ன விதை ஃப்ரீயாகவே விதை ஒரு 50 பேருக்கு கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன்.
கொடுக்கும்போது அவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக செடி கட்டிங்கு 50 பிளான்ட்டு நான் சொன்ன மாதிரி 25 சீட் பேக்கெட்டு 25 பிளான்ட்டு அவங்களுக்கு மட்டும், பார்த்தவங்களுக்கு மட்டும் கொடுக்க போகிறேன். மீதி இருக்கிற விதையை வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ண போகிறேன். இது பாருங்கள், ஜினியா வாங்கிட்டு வந்திருக்கேன் அமேசானில். இதை வந்து இந்த மாதம் போட போகிறேன். இது வெயிலில் பூக்கிறது. இப்போ போட்டேன்னா வளர்ந்து சூப்பராக வரும். ஓகே, நெக்ஸ்ட்டு வீடியோ பார்க்குற 50 பேருக்கு யார் யாருக்கு விதை வேணுமோ அவங்க கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். Okay, bye.